அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிக முக்கியமான ஒரு சித்தரை பார்க்க இருக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டில் பஞ்சபூத தலங்களில் ஏற்கனவே ஆகாய தலத்தை பார்த்துவிட்டோம். இந்த தலம் மிக முக்கியமாக எல்லோரும் தெரிந்த ஒரு கோவில் திருவண்ணாமலை நெருப்புக்குண்டான தலம். பஞ்சபூத தலத்தில் அண்ணாமலையார் இங்கு வீற்றிருக்கிறார். இந்த கோவிலில் மிக முக்கியமான 18 சித்தர்களில் ஒரு சித்தரான இடைக்காட்டு சித்தர் ஜீவசமாதி இங்குதான் உள்ளது. அதாவது இந்த இடைக்காட்டு சித்தர் இடையர் குலத்தில் இருந்து பிறந்தவர். எனவே இவருக்கு இடைக்காட்டு சித்தர் என்று பெயர் வந்தது. இவர் போகர் சித்தரின் மாணாக்கர் ஆவார். இவர் 18 சித்தர்களில் மிக முக்கியமான சித்தர். அதாவது இவருக்கு படிப்பறிவு இல்லாத காலத்தில் போகர் சித்தர் ஞானம், யோகம், அதே போல் வானசாஸ்திரம் போன்ற எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இவர் அண்ணாமலையாரின் அருளோடு அந்த கோவிலிலேயே சித்தி பெற்று அங்கு வரும் பக்தர்களுக்கு அருளாசியை வீசி கொண்டிருக்கிறார். இவருடைய அருள் காந்த அலைகள் அந்த திருவண்ணாமலையில் வீசிக்கொண்டே இருக்கிறது. பல வருடங்களாக இவரை வணங்கி பல வரங்களை பெற்றவர்கள் தொடர்ந்து அவரை அங்கு வணங்கித்தான் வருகிறார்கள். இவருடைய ஜீவசமாதி அண்ணாமலையார் கோவிலின் தெற்கு கோபுரத்திற்கு எதிரில் உள்ள கோசாலை உள்ளது. அங்குதான் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கு சென்று உள்ளே பார்க்க முடியாது. அதாவது பிரம்மலிங்கம் என்று இருக்கும், வினை தீர்க்கும் விநாயகர், அதற்கு பக்கத்திலே பிரம்மலிங்கம் இருக்கும், அதற்கு உள்பக்கமாக கோசாலை இருக்கும். அங்குதான் அவருடைய ஜீவசமாதி உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில் அவருடைய காந்த அதிர்வலைகள் வீசிக்கொண்டு இருப்பதாக எல்லோரும் உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே இடைக்காட்டு சித்தரின் அருள் வேண்டும் என்றால் திருவண்ணாமலைக்கு சென்று அவரை வேண்டி வணங்கி மனமுருகி வழிபட்டு வந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் முக்கியமாக எல்லோருக்கும் கிட்டும் என்பது இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் அண்ணாமலையார் கோவிலில் மேலும் ஒரு முக்கியமான ஒருவர் ஜீவசித்தி அடைந்துள்ளார். அவர் மிக பெரிய தீவிர முருக பக்தனான அருணகிரிநாதர். அவர் திருவண்ணாமலையில்தான் முருகரை வழிபட்டு அவருக்கு காட்சி கொடுத்தார். பின்னர் எல்லா இடங்களுக்கும் சென்று பாடல்கள் பாடி மீண்டும் திருவண்ணாமலை கோவிலின் பின்பக்கத்திலேயே, அதாவது மூலவர் கருவறைக்கு பின்பக்கத்தில் அந்த பிரகாரத்தில் ஒரு சிறிய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தின் கீழே ஒரு சிறிய ஒரு இடம் இருக்கும். அதில் அவருடைய அருணகிரிநாதருடைய சிலை இருக்கிறது, சிறிய சிலை. அங்குதான் அவர் ஜீவசித்தி அடைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அவரையும் அங்கு சென்று வணங்கி வேண்டுதல்களை வைத்து உங்கள் வரங்களை பெற்று வரலாம். எனவே திருவண்ணாமலை கோவிலுக்குள்ளேயே 2 ஜீவசித்தி அடைந்த இடம் உள்ளது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக்கொண்டு, திருவண்ணாமலைக்கு செல்லும் பொழுது கோபுர தரிசனம், அடுத்தது விநாயகர், வினை தீர்க்கும் விநாயகர், முருகர், பைரவர், நந்தி பகவான் மற்றும் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் இவர்கள் அனைவரையும் வழிபட்டுவிட்டு, எல்லா தெய்வங்களையும் வழிபட்டுவிட்டு உங்கள் வேண்டுதல்களை வரங்களை பெற்று மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வர வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பக்த கோடிகள் இந்த கார்த்திகை மாதம் தீபத் திருநாள் அங்கு 10 நாள் திருவிழா நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் இந்த திருவிழா நடைபெறுகிறது. அதே போல் பௌர்ணமி அமாவாசை தினங்களிலும் விசேஷம். அதேமாரி பிரதோஷம், கிருத்திகை போன்ற முக்கிய சிறப்பான தினங்களில் அங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. எப்பொழுது சென்றாலும் இந்த அருணகிரிநாதர் மற்றும் இடைக்காட்டு சித்தரையும் வணங்கி வழிபட்டால் உங்கள் வேண்டுதல்கள் மென்மேலும் பூர்த்தி அடையும். மகிழ்ச்சியாக உங்கள் குடும்பத்தோடு இருப்பீர்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக்கொண்டு, இந்த பதிவு பிடித்திருக்கும். இந்த பதிவை அனைவரும் லைக் செய்து வைத்துக்கொண்டு நமது SUCCESS MULTIPLE சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்களை பற்றி கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். அதே போல் அடுத்த பதிவில் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பல சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களை பற்றி முழுமையாக அடுத்த பதிவில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நமசிவாய. அண்ணாமலையாரே போற்றி போற்றி.